السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. கண்ணியத்திற்குரிய எனது உயிரிலும் மேலான சஜாலா கிப்லா அவர்களே மற்றும் ஹுலஃபாக்களே, உரஃபாக்களே, உலமாக்களே, முரீதீன்களே, முரீதாத்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை அவனுடைய சிறந்த சிருஷ்டியாக படைத்து கண்மணி ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் நம்மை தேர்ந்தெடுத்து இறைநேசர்களை மதிக்கக்கூடிய, கண்ணியப்படுத்தக்கூடிய, அவர்களுக்காக ஒன்று கூடக்கூடிய அந்த நல்லுள்ளத்தை அல்லாஹ் நமக்கு ஹிபத்தாக தந்தானே, அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை அவனுடைய காதிரை முத்தலக்கான அல்லாஹ் காதிர் வலி நாயகத்துடைய வாசலில் அவர்களுடைய காலடியில் நம்மை ஒன்று சேர்த்து நமக்கும் எஜமானுக்கும் மத்தியில் ஒரு உறவை ஏற்படுத்தி அல்லாஹுடைய கிருபை நமக்கு கிடைக்க செய்ய வேண்டும் என்ற அந்த நன்னோக்கத்தை நம்முடைய ஷேக்மார்களுடைய உள்ளத்தில் போட்டதின் பரக்காத்தினால் இன்று நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். எஜமான் அவர்களை, காதிர்வலி நாயகத்தை நாம் மதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், அவர்களுடைய பரக்காத்தினால்தான் நமக்கு இந்த இஸ்லாம் ஈமான் என்ற நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போ அவர்களுடைய வாசல்ல நாம் வந்து ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹ் இடத்துல ருஜூ ஆகணும். சில நாட்களுக்கு முன்னாடி சஜ்ஜாதா அவர்கள் எங்களை எல்லாம் அழைச்சிட்டு அஜ்மீர் நாயகத்துடைய தர்பாருக்கு அழைச்சிட்டு போனாங்க. அங்கே வச்சு அவங்க எல்லாம் அதை ஞாபகப்படுத்தினாங்க. இங்கே நாம ஏன் வந்திருக்கிறோம், வந்ததின் நோக்கம் என்ன என்பதை ஞாபகப்படுத்தினார். அந்த அடிப்படையில் ஏன் அவர்களுடைய வாசலுக்கு நாம் வருகிறோம்?
இந்த வாசலில் தான் அல்லாஹுடைய திருப்தியை நாம் அடைய முடியும், அல்லாஹுடைய குருபை அடைய முடியும், அல்லாஹுடைய ரிதா, அல்லாஹுடைய மக்ஃபிரத், ரஹ்மத் எல்லாம் இந்த வாசல்ல தான் பங்கிடப்படுது நமக்கு. அதனால இங்கே வந்த நாம் நம்முடைய இஜிஸ் இயலாமையை அவர்களிடத்துல சமர்ப்பிச்சா அவங்க நம்முடைய கல்வை பார்க்கறாங்க. இறைநேசர்கள் நம்முடைய ஜேபை பார்க்கறதில்லை, நம்முடைய ஆடைகளை பார்க்கறதில்லை, நம்முடைய கல்புகளை அல்லாஹ் அவர்களுக்கு காட்டுறோம். அந்த அடிப்படையில் அவங்க பார்க்கறாங்க என்ன நோக்கத்தோட அவர்கள் வந்திருக்கிறாங்க. எல்லாரையும் அவங்க பார்க்கறாங்க. யார் யார் அல்லாஹுடைய தேட்டத்தில் வர்றாங்களோ, அவர்கள் எதை விரும்பினார்களோ அதை விரும்பக்கூடிய மக்கள் வந்தால் அவர்கள் ஓடோடி வந்து அரவணைக்கிறார்கள். இல்லைன்னா துனியாவை கேட்டால் முகத்தை திருப்பிக்கிறாங்க. என்ன இவங்க இவ்வளவு தூரம் வந்து கடைசியில துனியாவை கேட்கறதுலேயே குறிக்கோளா இருக்கிறாங்களே, துனியா அல்லாஹ் நிர்ணயிச்சது, எல்லாரும் கிடைக்க தான் போகுது. இஸ்திக்ஃபார் செஞ்சா சிரமம் இல்லாம கிடைக்க போகுது, அதுல பரக்கத் செய்ய போறான் அல்லாஹ். இதுக்கு இஸ்திக்ஃபார் செய்யறதுக்கு என் வாசலுக்கு வந்திருந்தாலும் பரவாயில்லை, துனியாவை கேட்கறதுக்காக என் இடத்துல வந்திருக்கிறாங்களே என்று கவலைப்படுவாங்க, முகத்தை திருப்பிக்குவாங்க, இறக்கப்படுவாங்க, அல்லாஹ் இடத்துல கையேந்துவாங்க, அது வேற விஷயம். ஆனால் அவங்களுடைய வாசல்ல வந்து நாம நம்முடைய குறைகளை சொல்றோம். எப்படி ஒரு டாக்டர்கிட்ட போனா நம்முடைய குறைகளை சொல்றோம் பாருங்க. ஆமா, தலை வலிக்குது, கை வலிக்குது, உட்கார்ந்தா எந்திரிக்க முடியல, முட்டு வலிக்குது, இப்படியாக குறைகளை சொல்றோம். அங்க போய் நம்ம போய் பெருமை பேசுறது இல்லை. இல்லைங்க, நான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறேன், நான் சக்தி உள்ளவனாக இருக்கிறேன், நான் சாப்பிட்டா உடனே செரிச்சிருது, இந்த மாதிரிலாம் போய் நம்ம அங்க போய் சொன்னோம்னா ஏன் என் வாசலுக்கு வந்தேன்னு கேட்பான். அதே மாதிரி இறைநேசர்களுடைய வாசலுக்கு போனால் நம்முடைய குறைகள் என்ன சொல்லும்? எஜமானே, நீங்க எந்த தீனை மக்களுக்கு புகுத்துவதற்கு, அவங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வருவதற்கு பாடுபட்டிருக்கிறோம், அந்த தீன்ல எங்களுக்கு கம்சூர் இருக்கு, பலகீனமாக இருக்கிறோம். இதை இத்திபா செய்வதில் நாங்கள் பலகீனமாக இருக்கிறோம். எங்களுடைய தொழுகை, எங்களுடைய போன்ற மற்ற வெளிரங்கமான இபாதத்துகள்ல எங்களை ரொம்ப அலட்சியம் இருக்கிறது. நாங்கள் அதுல கண்ணு கருத்துமா இல்லை, அதுல கூடிய இன்பத்தை நாங்கள் அடையலை. அதே மாதிரி எங்களுடைய கல்வி ஹாலாத் மிகவும் மோசமாக இருக்கு. கஃலத்திலேயே எங்களுடைய வாழ்க்கை கழியுது, கஃலத்தையே எங்களுடைய வாழ்க்கையா மாறி போச்சு. எங்களுடைய உள்ளங்கள்ல அல்லாஹுடைய ஞாபகங்கள் வருது மிகவும் அரிதாக போச்சு. அதனால உங்களுடைய வாசலுக்கு நாங்க வந்திருக்கிறோம், எங்களுடைய கல்புகள் அல்லாஹுடைய ஞாபகம் என்ற அந்த தீபத்தை ஏத்துங்க, எங்களுடைய கல்புகள் அல்லாஹுடைய சிந்தனையை அதிகப்படுத்துங்க, எங்களுடைய உறவுகளை அல்லாஹுக்காக உள்ள உறவுகளா மாத்துங்க என்று நம்முடைய இயலாமை அவர்களிடம் நம்ம சொல்றோம். அப்ப சொல்லும் போது அவர்களுக்கு சந்தோஷம் வருது. அதாவது தாயிட்ட குழந்தை அழுதாதான் பால் கொடுப்பான். அதான் அழகும் கூட, அதான் நியதி. அதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா அழ வைக்கிறான். அழுதா பால் கொடுப்பான். ஜோ ரோத்தா ஓ பார்த்தா, யாருக்கு அழுகுறானோ அவங்க அடைஞ்சிக்கிறான். அதனால வலிமார்களுடைய வாசலுக்கு வந்து நாம நம்முடைய குறைகளை நினைச்சு அழுகணும். இந்த மாதிரி என்னுடைய ஹாலத்து இப்படி இருக்கு, உங்க முன்னாடி நிக்க தகுதி இல்லாம இருக்கு, என்னுடைய பலகீனமான இந்த ஹாலத்தை சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு. இப்படியா நம்முடைய குறைகளை அவர்களிடத்துல சொல்லும் போது அவங்க நமக்காக கையேந்துறாங்க, அரவணைச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி அடியார்கள் தான் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. இப்படிப்பட்ட அடியார்கள் தங்களுடைய குறைகளை அல்லாஹோடு நெருங்க முடியலையே, அல்லாஹ் விட்டு நான் தூரமா இருக்கிறேனே, அல்லாஹோட சிந்தனை இல்லாம இருக்கிறேனே, தரீகத்துல வந்த பிறகும் என்னுடைய ஹாலாத் இன்னும் மாறாம இருக்கே என்ற கவலைகளை யார் எஜமானிடத்துல சொல்றானோ அவர்களை அரவணைக்கிறதுக்கு காத்திருக்கிறார். அப்ப நாம இங்க வந்தும் நாம துனியாவை கேட்பதிலோ அல்லது மற்ற மற்ற காரியங்களை கேட்பதோ அல்லாஹ் கொடுக்குற அது வேற விஷயம். இங்க எத்தனை பேர் அடைஞ்சிட்டு தான் போறாங்க, கேட்க கூடாதுன்னு சொல்லலை. ஆனா ஹாஸான மக்கள் அதை கேட்கறது அது அழகல்ல. முசாஃபிர் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டு வாசல்ல வந்து உணவு கேட்டு போவாங்க. அப்போ வீட்டு புள்ள வந்து உணவு கேட்கறது இல்லை, வாசல்ல நின்று உள்ள உட்காந்து அழகா உட்காந்து சாப்பிட்டுட்டு காசு பணம் கொடுங்க, அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு உரிமையோட கேட்டு வாங்கிட்டு போறான் பாருங்க. அப்படி உரிமை உள்ளவர்கள் நாம் இந்த எஜமானிடத்துல நமக்கும் அவர்களுக்கும் மத்தியில ஒரு உறவு இருக்கிறது இந்த தரீக்கத்துடைய பரக்காத்தினால். அதனால் நாம இங்க வந்தோம், எஜமானோட ஒரு உறவை ஏற்படுத்தி கொண்டோமா, அதுதான் நாம் பார்க்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி நிறைய நேசர்களுடைய கூட நம்ம வர்றதுக்கு காரணமே அவர்களுடைய பக்கம் அவர்களுடைய பார்வை திரும்பும் போது, பொதுவாகவே நாமளே சில நேரங்கள்ல விருந்தாளி நம்ம வீட்டுக்கு வந்தா அவர்கள் கூட வந்தவர்களையும் சேர்த்து கண்ணியப்படுத்துறோம் பாருங்க. இது மனிதனுடைய இயல்பு அது. அதே மாதிரி தான் இது மாதிரி நல்லடியார்கள் கூட நாம போகும்போது அவர்கள் இவர்களை மதிப்பதின் காரணத்தினால் நம்ம மீதும் முஹப்பத் வைப்பாங்க, நம்மளையும் நேசிப்பாங்க, நம்மளையும் அரவணைப்பாங்க, நம்முடைய கோரிக்கைகளை அவங்க பரிசீலிக்கிறாங்க, அல்லாஹ் இடத்துல கையேந்துறாங்க, யாரெல்லாம் இந்தந்த கோரிக்கைகளோட வந்திருக்கிறாங்க. துனியாவுடைய கோரிக்கைகளை நாம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர்களுக்கு அல்லாஹ் அதை காட்டுவான். எதை அவர்களை கேட்டு நமக்கு வாங்கி தரணுமோ அது அவங்க பொறுப்பு. அது நம்ம இந்த வாசலுக்கு வந்தா மட்டும்தான் நம்ம மேல கருணை காட்டுவாங்க, நாம தூரமா போயிட்டா நம்மளை பக்கம் திரும்பி பார்க்க மாட்டாங்கன்னு அர்த்தம் அல்ல. நம்ம மேல கவனமா தான் இருக்கிறாங்க. நாம துனியாவை கேட்கறத நிறுத்திக்கணும். அல்லாஹிடத்துல வந்து அல்லாஹுடைய இறைநேசர் இடத்துல வந்து அல்லாஹ் தான் கேட்கணும். அதுதான் அழகும் கூட. நபியவர்கள் இந்த துனியாவில வாழத்தான் செஞ்சாங்க. ஆனால் அவர்கள் துனியாவை போதுமாக்கி கொண்டு வாழ்ந்தாங்க. அவர்களுடைய உடல்ல படுத்தனுடைய அடையாளங்கள் இருந்ததன் காரணத்தினால ஈச்சம் பாயுடைய அடையாளங்கள் இருந்துச்சு. அதனால சில சஹாபாக்களுக்கு அது வருத்தமா இருந்துச்சு. என்ன கிஸ்ரா கைசருடைய விரோதிகள் சுகபோகமாக பஞ்சனைகள்லாம் படுக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் இவ்வளவு சிரமப்படுறாங்கன்னு ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்க்கு ஒரு ஆடையை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டார். அது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கையில கொடுத்துட்டார். ரசூலுல்லாஹ் இன்னைக்கு படுக்கும்போது இந்த இது விரிப்பை விரிச்சிருங்கன்னு. பிலால் ரலியல்லாஹு சந்தோஷமா தாங்கல, எனக்கு ரொம்ப நாளா இது ஆசை, ஆனா என்னால செய்ய முடியல, நான் ஏழ்மையில இருக்கிறேன், நான் ரசூலுல்லாஹ்க்கு இதை செய்யணுமேங்கிற ஆசையில அவங்க ரசூலுல்லாஹ் படுக்கிற நேரத்துல இந்த போர்வையை ரெண்டா மடக்கி போட்டாங்க. ரசூலுல்லாஹ் அதுல படுத்துட்டாங்க. காலையில எந்திரிச்சது கேட்டாங்க, என்னுடைய விரிப்பு விரிச்சது யார் இன்னைக்கு? பிலால் ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் தான் எஜமான விரிச்சேன். அப்ப சொன்னாங்க, ஏன்பா நீ போர்வை விரிச்சே? நான் இன்னைக்கு நல்லா தூங்கிட்டேன்ப்பா, அதனால என்னுடைய இபாதத்துகள்ல ஹிலல் ஏற்படுதுன்னு சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். அப்ப நல்லா நான் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, இந்த உங்களுடைய இந்த துனியாவுல நான் சுகம் பெறுவதற்காக வரலன்னு நான் ரசூலுல்லாஹ். இங்க வந்த நோக்கம் வேற, அதனால என் நோக்கத்தின் அடிப்படையில் என்னை விட்டுருங்க, அதை எடுத்துருங்க, யாருக்காவது ஹதியா செஞ்சிருங்க, இல்லை நீங்கள் யாராவது உபயோகப்படுத்திங்கன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். அப்போ அந்த சின்ன அதாவது சந்தோஷங்களை கூட அனுபவிக்க அவங்க அனுபவிக்கிறது தப்பல்ல. ரசூலுல்லாஹ் அதனால என்னுடைய இபாதத்துல இது ஏற்பட்டுருச்சு, நான் நல்லா தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். இப்ப நம்முடைய ஹாலாத்துக்களை நம்ம பார்க்கணும், எவ்வளவு சுகபோகமாக நம்மளை அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஆனால் நம்முடைய இபாதத்துக்குள்ள எவ்வளவு அலட்சியம், நாம எவ்வளவு சரீரத்துல பின்தங்கி இருக்கிறோம், எவ்வளவு வித இபாதத்துகள் தொழுகைகளை நாம கொஞ்சம் யோசிக்கணும். ரசூலுல்லாஹ்வுடைய ஹாலாத்து எப்படி இருந்துச்சு, நம்முடைய ஹாலாத்து எப்படி இருக்கு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆசைப்பட்டாங்க ரசூலுல்லாஹ்க்கு அதை வாங்கி கொடுக்கணும், இதை வாங்கி கொடுக்கணும். ரசூலுல்லாஹ் அதை ஏத்துக்கல, கபூல் செய்யல. நான் அப்படி இல்லப்பான்னு ஒதுங்கிக்கிட்டாங்க. எல்லாம் அனுபவிச்சிருக்காங்க, அதோட நான் ஒதுங்கி போறேங்கிறாங்க. அப்போ துனியா என்பது எல்லோருக்கும் கிடைக்கக்கூடியது, அது அவரவர்கள் அதை பிறகிக் கொள்வது. இப்ப காதர்வழி நாயகம் இருந்தாங்க, அவங்க அல்லாஹு தஆலா கராமத்துகளை திறந்து விட்டுருந்தான். அவர்கள் பகிரங்கமா கராமத்துகளை வெளியே செஞ்சாங்க. அப்படி இருந்தும் கூட அவங்க ஏழ்மையை தேர்ந்தெடுத்து செயல்பட்டாங்க. காரணம், நமக்காக. அவங்க செல்வ செழிப்போடு வாழ்ந்திருந்தா அதனால அவங்களை நம்ம இத்திபா செய்ய முடியாதுன்னு தப்பா விளங்கிடும். அதுக்காக அவர்கள் எங்களை நேர்வழிப்படுத்துவதற்காக. அப்போ நசீப் வச்சிருக்காங்க, அதை கொடுத்துதான் தீருவான், அதை கொடுக்காம விட மாட்டான். அதனால துனியாவை அல்லாஹ் இடத்துல கேட்டாலும் கேட்கலாம் கிடைக்கும். கஸ்னவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய காலத்துல காபூல், அப்ப இந்தியா காபூல் எல்லாம் ஒரே இடத்துல ஒரே நாடாதான் இருந்துச்சு. அப்ப காபூல்ல இருந்து ரெண்டு பேரு அவருடைய வறுமையின் காரணத்தினால கஸ்னவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பொருளாதாரம் அதிகமா இருக்கு, மக்களுக்கு நிறைய தர்மம் செய்யறாங்க. அதுல ஒருத்தர் அவருடைய மனைவி இறந்து போனதுனால மிகவும் மனம் உடைஞ்சு போயிட்டாரு. வேற யாரும் நிக்கா செஞ்சு வைக்கல அவருக்கு, அதனால அந்த கவலையில இருக்கிறார். இன்னொருத்தவர் அவர் காசு பணம் செல்வெல்லாம் வச்சிருந்தாரு, யாரையோ நம்பி கொடுத்து அவன் இவரை மொத்தமா ஏமாத்திட்டான். அதனால இவர் ரொம்ப மன உடைஞ்சு போய் ஒண்ணுமே இல்லாம ஆயிட்டார். அப்ப அவங்களுடைய குடும்பத்தை அவங்களால நடத்த முடியல. அவங்க ரெண்டு பேரும் டெல்லிக்கு வந்துட்டாங்க.
இப்படியே தேடி அப்ப டெல்லியில ஒரு ஃபக்கீர் இருந்தாரு. அவர் அவங்கள சந்திக்கிறார். நீங்க ஏன் வந்தீங்க இங்கே? அப்ப காபூர்ல இருந்து நான் வந்திருக்கிறேன். ரெண்டு பேரும் செய்தியை சொல்றாங்க. அப்ப நீங்க என்ன, நானும் ஏழ்மையில தான் இருக்கிறேன், வாங்க அப்ப 3 பேரும் சேர்ந்து கஸ்னவிட்ட போலாம், மஹமூத் கஸ்னவி ரஹமத்துல்லாஹி கிட்ட போலாம். அவங்க தர்மம் நிறைய செய்யறாங்கன்னு கேள்விப்பட்டோம், ஏழைகளுடைய கஷ்டங்களை அறிந்து செயல்படுவாங்கன்னு கேள்விப்பட்டோம், அதனால வந்திருக்கிறோம். அப்ப மூணாவது ஃபக்கீர் சொன்னாரு, நீங்க வேணா போங்க, நான் போற மாதிரி இல்லை. கேட்டாங்க, ஏன் உனக்கு தான் தேவை இருக்கே, ஏன் நீ போக மாட்டுற? அவரும் அல்லாஹ் இடத்துல தேவை உள்ளவராக தான் இருக்கிறார், அதனால நான் அல்லாஹ்கிட்டயே நான் வாங்கிக்கிறேன், எதுக்கு அவர்கிட்ட வாசலுக்கு போகணும், அதனால நான் போக மாட்டேன்னு புடிவாதமா இருக்கிறார். இப்ப இந்த 3 பேரும் பேசிட்டு ஒரு சத்திரத்துல தங்கி இருக்கிறாங்க. மஹமூத் கஸ்னவி மாறு வேஷத்துல தன்னுடைய அடிமையோடு அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. எப்படியோ கண்டுபிடிச்சு அது ஏழைகளை நைட்ல போய் தேடி பார்க்கறது அவங்களுடைய பழக்கம். அந்த மாதிரி ஒரு அரசர் அவங்க வந்துட்டாங்க. வந்த இடத்துல இந்த 3 பேருடைய சம்பாஷணையை கேட்டுட்டு கேட்டாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இங்க வந்தீங்க? ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க பிரச்சனையை சொன்னாங்க. இந்த மூணாவது மனுஷன் சொல்ல மாட்டான், ஏன்னா உங்ககிட்ட சொல்லணும், எனக்கும் என் ரப்புக்கும் உள்ள உள்ளது, எனக்கு எவ்வளவு ஏழ்மை இருக்கு என்ன இருக்குங்கிறது என் ரப்புக்கு தெரியும், எனக்கு என்ன தேவைங்கிறது என் ரப்புக்கு தெரியும், நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும்னு கேட்கிறார். இப்ப அரசரா இருந்தாலும் இப்போதைக்கு மாறு வேஷத்துல இருக்கிறாரு, ஒண்ணும் கேட்க முடியாது. அதனால சரிப்பான்னு கிளம்பி போயிட்டார். சரி ஏதோ ஒண்ணு நீங்க உங்க இஷ்டம் அப்படின்னு போயிட்டார். மறுநாள் கரெக்டா ஆளுகள் அனுப்பி அந்த 3 பேரையும் தூக்கிட்டு வாங்கன்ட்டாங்க. 3 பேரையும் அரசர் தர்பாருக்கு தூக்கிட்டு வந்தாச்சு. தூக்கிட்டு வந்த பிறகு அந்த முதல் நபர்கிட்ட கேட்டார், உனக்கு என்ன பிரச்சனை? அவர் சொன்னார், எனக்கு மனைவி இறந்து போன பிறகு என்னுடைய வாழ்க்கையே வெற்றிடமா போச்சு, அதனால எனக்கு யாரும் பொண்ணு தர மாட்டுறாங்க, அதனால ரொம்ப கவலையில இருக்கிறேன். அவரிடத்துல இருந்த அந்த பணிப்பெண்கள் அழகிய பெண்மணியை அவருக்கு நிக்கா செஞ்சு வச்சு சில ஊத காசு பணங்களை கொடுத்து அவரை நீங்க சந்தோஷமா போயிட்டு வாங்கன்ட்டார். ரெண்டாவது நபரை கூப்பிட்டாரு, இந்த மாதிரி நான் ஏழ்மையில இருக்கிறேன், அந்த என்னுடைய காசு பணங்கள்லாம் இன்னொருத்தவன் ஏமாத்திட்டான், அதனால நீங்க கொஞ்சம் காசு பணம் கொடுத்தீங்கன்னு சொன்னாக்க அதை வச்சு நான் வியாபாரம் செஞ்சு உங்க கடனை வேணா திருப்பி அடைச்சிடுறேன்டார். இல்ல கடனை வேணா அந்த ஹதியாவை வச்சுக்க நிறைய மூட்டை மூட்டைகளாக அவங்களுடைய தலையில காசு பணத்தை மூட்டை ஏற்றி விட்டார். அவனும் சந்தோஷமா தாங்கல, நான் வந்து கேட்டது கொஞ்சம் நிறைய கொடுத்துருக்கிறார். அப்ப ஒருத்தவன் மனைவியோட போறான், ஒருத்தன் தலையில மூட்டைகளோட சுமக்கிறான். இன்னொருத்தவனை கூப்பிட்டு மூணாவது மனுஷனை கூப்பிட்டு கேட்டார், உனக்கு என்னப்ப வேணும்னாரு. நான் சொல்றது எனக்கு அவசியம் இல்லைங்க, நான் சொல்ல மாட்டேங்கிறான். அரச தர்பார்ல நிக்கிற அல்லாஹ் உன்னை கொண்டு வந்து இங்க நிப்பாட்டி வச்சிருக்கிறான், நான் சேவை செய்யறதுக்காக காசு பண்ண வச்சிருக்கிறப்பா, நான் அனுபவிக்கிறது எனக்கு தேவையில்லை, உங்க தயவு எனக்கு தேவையில்லைங்கிறான். ராஜாவுக்கு கோவம் வந்துருச்சு, துரத்தி விட்டார். வாசலுக்கு வந்தும் நான் கொடுக்குறேன்னு சொல்லியும் அந்த பையன் வாங்க மாட்டான். அந்த மனுஷன் அவனை என்ன செய்யலான்னு ஆலோசனை கேட்டார். இந்த ஆலோசனை சொல்றவன் இருக்கான் பாருங்க, அவன் ராஜாவை சந்தோஷப்படுத்தணுங்கிற எண்ணத்துல எதையாவது சொல்லுவான். அத மாதிரி அவன் சொன்னான், ராஜா உங்க வாசலுக்கு வந்த பிறகும் தன்னுடைய ஏழ்மையை அவன் சொல்லி தன்னுடைய ஏழ்மையை அவன் போக்கிக்கலன்னு சொன்னா அவன் இருக்கிறதுல நியாயமே இல்லை. யார்கிட்ட போய் அவன் கேட்பான் அவன்? அதனால அவன் தலையை எடுக்கிறது நல்லதுன்ட்டான். ராஜாவுக்கு கோபம் வந்துச்சு. சரிதான், தலையை எடுத்துறது நல்லதுதான். ஆள் அனுப்புனாரு, கூப்பிட்டு சொன்னாரு, திடகாத்திரமான ஆளு. அவனை கூப்பிட்டு சொன்னாரு, எப்பா நீ போய் தலையை எடுத்துடுவான், பெண்ணோட போவான் அவங்க. இது ராஜாவுடைய உத்தரவு. ஆனா அல்லாஹ் அங்க அப்படி மாத்தி இருக்கிறான். எப்படி? அந்த தலையில ரெண்டு மூட்டையை சுமந்து போனான்னு அவன் சொன்னான், மூட்டையெல்லாம் ஒரே மூட்டையாக்கிட்டான். அவன் சொன்னா, எப்பா என்ன தூக்க முடியல என்னால, ரொம்ப தூரமா நான் தூக்கிட்டு வரேன். சரி பரவாயில்லைன்னு சொல்லி கொஞ்ச நேரம் தலையில தூக்கிட்டு சுமந்து, இந்த மாதிரி தலையில மூட்டை இல்லாதவனை கொல்லுண்டா கொண்டு போய் தலையை ராஜாவுடைய சன்னிதானத்துல வச்சு ராஜா சொன்னா, என்னால முட்டா பாயிலா இருக்க, இவன் காசு பணம் கேட்டவன்டா, இவனை ஏன்டா வெட்டிட்டு வந்தீங்கன்னா, இவன் தான் அந்த நேரம் பார்த்து இப்படி இருந்தான்னு சொன்ன உடனே ராஜா விளங்கிக்கிட்டான். அரசர் புத்திசாலி இல்லையா? ஆஹா, அப்ப ரொம்ப நேரம் தூக்கிட்டு போனதுனால தலை வளைச்சிருக்கும், அதனால அவன் இவன் கையில கொடுத்துருப்பான். இந்த உதவி செய்யற நேரத்துல நம்ம பார்த்து தப்பா செஞ்சிட்டான். சரி மறுபடியும் அனுப்புறான். எப்படி அனுப்புறான்? இப்போ நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது, போய் அந்த மூட்டை அந்த மனுஷன் மூணு எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டான். அதே மாதிரி போனாங்க, எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டாங்க. அந்த ராஜா அவன்கிட்ட கேட்கிறார், இந்த மூணாவது ஃபக்கீர்ட்ட கேட்கிறார், எப்பா என்ன நடந்தது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். நல்லா தெரியுமே, என்ன நடந்துச்சு? யாரு காசு பணங்களையும் மனைவியும் கொடுத்தானோ அவன் தலையும் எடுத்துட்டான். அவன் சொன்னா அப்படியே ஆச்சரியமா பாக்குறான். அப்போ கடைசியா ராஜா சொன்னாரு, உன்னுடைய ஈமானுக்கு அல்லாஹ் தாலா உன்னை எப்படி பாதுகாக்கிறாங்கிறத நான் விளங்கிக்கிட்டேன். அதனால அல்லாஹ் இடத்துல நீ மக்பூலானவனாக இருக்கிற, அதனால உனக்கு என்ன வேணாலும் தரேன், தயவு செய்து நீ என்னை மறுக்காத, உன்னுடைய சொஹபத்து எனக்கு வேணும், உன்னை கொண்டது சில ஞானங்களை நான் படிக்கணும், எனக்கு நீ அவகாசம் கொடு, அதுக்குள்ள சந்தர்ப்பங்களை கொடுன்னு சொன்னார். கடைசியாக அவன் நீ இஸ்திக்ஃபார் செய், மன்னிப்பு கேளுன்னு மன்னிப்பு கேட்டு தௌபா செய்ய வச்சு கடைசியாக அவனுக்கு அல்லாஹ் தாலா எல்லா இதையும் கொடுக்கும்போது அவன் சொன்னான், பாத்தீங்களா, நான் உங்கள்கிட்ட உதவி தேடாததுனால அல்லாஹ் தாலா வலுக்கட்டாயமாக இதெல்லாம் எனக்கு கொடுக்குறான். யாரெல்லாம் உங்கள்கிட்ட உதவி தேடுனானோ அவனெல்லாம் அல்லாஹ் கொடுக்குற மாதிரி கொடுத்து கடைசியில அவனை அனுபவிக்க விடாம விட்டுட்டான், பாத்தீங்களா அப்படின்னு சொன்னான். இதுதான் துனியா. இதை மகான்கள் நமக்கு ஞாபகப்படுத்துறாங்க. நீ துனியாவை தேடி அலைந்தால் அல்லாஹ் ஒரு நேரம் கொடுப்பான், ஆனா அனுபவிக்க விட மாட்டான். நீ அல்லாஹ்வை தேடி அலை, உனக்கு துனியாவும் கிடைக்கும், அதை அனுபவிக்கும் சந்தர்ப்பமும் கொடுப்பான் அல்லாஹ். அதனாலதான் இறைநேசரை நாம பார்க்கிறோம், அவர்கள் அனுபவிக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க, கண்ணியமா இருக்கிறாங்க, வாழ வைக்கிறான் அல்லாஹ். அப்ப துனியா என்பது அல்லாஹ் நமக்கு தீர்மானித்தது, அது அதை தேடி நாம அலைவதல்ல நம்முடைய வாழ்க்கை, அதன் பக்கம் திரும்பி ஓடுறதல்ல நம்ம வாழ்க்கை. நாம் அல்லாஹின் பக்கம் ஓட வேண்டும். ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ் பக்கம் ஓடு, அல்லாஹ் பக்கம் ஓடு, நான் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய கூட்டத்துல போய் சேர்ந்துக்க. ஏன்னா சைத்தான் நம்மளை துரத்துக்கிட்டே இருக்கிறான். எந்த காலத்திலும் நம்மளை எங்கேயாவது மடக்கி பிடிச்சி நம்மளை துனியாவில மாட்டி விடுறது. ஆனா நாம அல்லாஹ் பக்கம் ஓடணும், அல்லாஹ்வுடைய இறைநேசர்கள் பக்கம் ஓடணும், அவர்கள் கூட அண்டி வாழணும். அதனால தான் நம்முடைய ஈமான் பாதுகாக்கப்படும். அதுக்காக தான் பெரிய பெரிய மகான்கள் அவங்க அவங்க ஷேഖமார்களுடைய காலடியிலே கடந்தது. அவங்களுடைய எல்லா உறவுகளையும் அறுத்துக்கிட்டு அவங்க எல்லா தன்னுடைய எல்லா பொருளாதாரம் அது எல்லாம் அர்ப்பணம் செஞ்சு அங்க கடந்தாங்க. அது காரணம் என்ன? ஏன் ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு உத்தரவுக்காக முஹாஜிரின்கள் மக்காவுல உள்ள எல்லா சொத்துக்களையும் விட்டு ஓடுனாங்க? காரணம் என்ன? ஏன் அவர்களுக்கு ஏன் இது பெருசா தெரியல? ஏன் மதீனாவுடைய ஹிஜ்ரத் பெருசா தெரிஞ்சிச்சு? அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் புரிய வச்சாங்க, அல்லாஹ் உன்னுடைய இலாஹா இருக்கு, அல்லாஹ் உன் தேவையை பொறுத்து சேர்ந்தா இருக்கிறான். அதனால ரசூலை திருப்திப்படுத்துவதற்காக நாங்க எதை வேணாலும் இழக்க தயாரா இருக்கிறோம்னு முன் வந்தாங்க. அல்லாஹ் அவர்களை வாழ வச்சு காமிச்சான். கடைசி வரைக்கும் அவர்கள் அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான். அப்போ நம்முடைய வாழ்க்கையை நாம பார்க்கணும், நாம கவனிச்சாகணும். நாம எதன் பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கிறோம், நாம யாரை திருப்திப்படுத்துறதுக்கு போய்கிட்டு இருக்கிறோம், எதை அடையணுங்கிறது நம்முடைய குறிக்கோள். அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவது நம்முடைய குறிக்கோளாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் நமக்கு கிடைக்கும், எல்லா இன்பங்களையும் நாம் அடைவோம். நாம நினைக்கிறோம் நம்முடைய புள்ள குட்டிகள் நல்லா வாழ வைக்கிறதுக்கு பொறுப்பட்டால், நீ மக்களை திருப்திப்படுத்தவோ அல்லது பொருளாதாரத்தை அதை அடைந்து அதை கொண்டு வாழ்வதோ இதுல உனக்கு நோக்கமாக இருந்தா உன்னை அல்லாஹ் ஃபித்னால மாட்டி விட்டுருவான். இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னாங்கிற அல்லாஹ். உன்னுடைய மால், உன்னுடைய எல்லாமே பொருளாதாரம், உன்னுடைய குழந்தைகள், உன்னுடைய மனைவி மக்கள் எல்லாம் ஃபித்னா, அதுல மாட்டிக்காத. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வரும்போது பொருளாதாரத்தை நிறைய கொண்டு வராங்க. அவங்களுடைய வியாபார பொருளாதாரங்களை ஷாம்ல இருந்து கொண்டு வந்து பங்கு வைக்கும் போது ரசூலுல்லாஹ்ட்ட ஒப்படைக்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் ஃபஜ்ர் தொழுதுட்டு எல்லாரும் வீட்டுக்கு போயிடுவாங்க பெரும்பாலும். ஆனா அன்னைக்கு எல்லாரும் ஃபஜ்ர் தொழுதுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு ரசூலுல்லாஹ் பங்கு வைக்க போறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அதை பங்கு வைக்கும் போது ரசூலுல்லாஹ் அழுதுகிட்டே பங்கு வைக்கிறாங்க. அப்ப அபூ உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, யார ரசூலுல்லாஹ் தாங்க அழுகிறது நோக்கம் என்ன? ஏன் மக்கள் எல்லாம் ஏழ்மையை நினைச்சு பயப்படுறாங்க, ஆனால் நான் ஏழ்மையை நினைச்சு பயப்படல, பொருளாதாரத்தை நினைச்சு பயப்படுறேன். நான் சொல்றேன், இந்த பொருளாதாரம் உங்களை அல்லாஹ் விட்டு தூரமாக்கி விடுமோ என்று நான் பயப்படுகிறேன். ஏன்னா பொருளாதாரம் வந்து அகங்காரங்கள் வரும், பெருமைகள் வரும், அதனால் அல்லாஹுக்கு மாறு செய்கிற எண்ணங்கள் வரும், அல்லாஹ் விட்டு நீங்க தூரமாயிருவீங்களோ என்று நான் பயப்படுறேன்னு சொன்னாங்க. அப்ப எந்த பொருளாதாரம் அல்லாஹ்வை உனக்கு ஞாபகப்படுத்தவில்லையோ, எந்த பொருளாதாரம் அல்லாஹ் விட்டு உன்னை தூரமாக்குகிறதோ, எந்த பொருளாதாரத்தை அடைவதற்காக நீ இபாதத்துகளை அலட்சியப்படுத்துகிறாயோ, அப்ப நீ வழிகேட்டுல இருக்கிறங்கிறத விலகிக்க. எந்த பொருளாதாரம் உன்னை அல்லாஹின் பக்கம் திருப்புகிறதோ, எந்த பொருளாதாரம் அல்லாஹை உன்னை திருப்திப்படுத்துவதற்காக செலவு செய்ய வைக்கிறதோ, எந்த பொருளாதாரம் உன்னையும் அல்லாஹையும் இணைக்கிறதோ, அந்த பொருளாதாரம் உனக்கு சிறந்த. கைகள்ல என்ன இருக்கோ, நம்மள்ட்ட என்ன நாம பெருசா விலகி இருக்கோமோ, அதுக்கும் நமக்கும் மத்தியில உள்ள அந்த ஃபித்னாவா அல்லது நமக்கு நியாமத்தாங்கிறத நாம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய பரக்காத்தினால் அல்லாஹ்வுடைய கிருபை இலாஹியை நாம் பெற்று இந்த இறைநேசர்களுடைய சகவாசத்தில் சதா என்றென்றும் அவர்களுடைய நிழலிலே வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
லைட் ஆஃப் பண்ணுமா, இந்த லைட்டை மட்டும். தம்பி, லைட் ஸ்டார்ட், லைட் ஆஃப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நடு லைட்டம்மா. அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு.